கொய்யாவா நெல்லிக்காயா, இதில் எது சிறந்தது தெரியுமா? சிறிது எடுத்துக்கொண்டாலே அவ்வளவு பலன். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விட்டமின் சி மிக முக்கியமான ஊட்டச்சத்து. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க, குறிப்பாக நோய்களை தடுக்கவும் சருமத்திற்கும் தலைமுடிக்கும் புத்துணர்ச்சி அளிக்கவும் விட்டமின் சி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியமாகும். கொய்யாக்காய் மற்றும் நெல்லிக்காய் இரண்டும் விட்டமின் சி அதிகம் கொண்டவை. ஆனால் இதில் எந்த பழம் அதிகளவில் விட்டமின் சி கொண்டது என்பதை பார்க்கலாம். அதிகமான விட்டமின் சி கொண்டது நெல்லிக்காய் ஆகும். நூறு கிராம் நெல்லிக்காயில் அறுநூறு முதல் தொள்ளாயிரம் எம்ஜி வரை விட்டமின் சி உள்ளது. ஆனால் நூறு கிராம் கொய்யாக்காயில் இருநூறு முதல் முன்னூறு எம்ஜி மட்டுமே இருக்கிறது. இதனால் விட்டமின் சி தேவை அதிகம் உள்ளவர்கள் நெல்லிக்காயை உணவில் அடிக்கடி சேர்ப்பது சால சிறந்தது. நெல்லிக்காயின் மருத்துவ பண்புகள் பலவற்றை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, உடலில் இருக்கும் அந்தரங்க நோய்கள் மற்றும் சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றை விரைவில் சரி செய்ய, சருமத்திற்கு புத்துணர்ச்சி அளிக்கவும் தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த, கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த, குடல் இயக்கத்தை சீராக்க இது பயனுள்ளதாக செயல்படுகிறது. இதே போன்று கொய்யாக்காவும் ஒரு சிறந்த பழம்தான். இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க, இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த, செரிமான மண்டலத்தை மேம்படுத்த, கண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க, மலம் கழிப்பை சீராக்க உதவுகிறது. தினமும் நெல்லிக்காயை சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். இதை நெல்லிக்காய் சாறு, நெல்லிக்காய் பொடி அல்லது உலர்ந்த நெல்லிக்காய் வடிவத்தில் பயன்படுத்தலாம். கொய்யாக்காய் உடல் ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்திற்கும் நல்லது. இரண்டும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. முடிவாக விட்டமின் சி அதிகம் தேவைப்பட்டால் நெல்லிக்காயை உண்டு வருவது மிகவும் சிறந்தது. அதே சமயம் இதய ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்திற்கும் கொய்யாக்காவும் பயனுள்ளதாக இருக்கும். முழுமையான உடல் ஆரோக்கியம் பெற இரண்டையும் உணவில் சேர்த்துக் கொள்வது சிறந்த தேர்வாகும்.
நெல்லிக்காய் மற்றும் கொய்யாவின் மருத்துவ பயன்கள் அனைத்தும் உடலுக்கு விதவிதமான நன்மைகளை அளிக்கின்றன. நெல்லிக்காயில் விட்டமின் சி மட்டுமல்லாது ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பாலிஃபெல்ஸ் மற்றும் தாதுக்கள் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. இது அதிகளவில் இரத்தத்தை தூய்மைப்படுத்தி தோலின் பிரச்சனைகளை குறைத்து முகத்தில் ஒளி வீசும் தோற்றத்தை வழங்குகிறது. குறிப்பாக தலைமுடி கொட்டல் போன்றவைகளை தடுக்க நெல்லிக்காய் எண்ணெய் பயன்பாடு சிறந்தது. மாறாக கொய்யாவில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி டயாபெட்டிஸ் நோய்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கிறது. கொய்யாவின் விதைகள் மற்றும் தோலில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடலில் கொழுப்பை கட்டுப்படுத்த உதவுகின்றன. மேலும் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்கள் வராமல் இருக்க பாதுகாப்பு வழங்குகிறது. இந்த இரண்டு பழங்களையும் நிதானமாக மாறி மாறி உட்கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக பேணலாம். காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காயை எடுத்துக்கொள்வது சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கும் மற்றும் மதிய உணவிற்கு முன் கொய்யாவை உட்கொள்வது செரிமானத்திற்கு உதவும். இதன் மூலம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. அதனால் நெல்லிக்காயும் கொய்யாவையும் தவிர்க்காமல் இரண்டையும் தினசரி உணவில் சேர்த்து உங்கள் உடலுக்கு தேவையான விட்டமின் சி மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை பெறுவது மிக சிறந்த வழி என்றே சொல்லலாம்.